August பதினேழு புனித ஹயசின்த். போலந்து நாட்டிலுள்ள சிலேசியா பகுதியில் வாழ்ந்த செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்தில் கிபி ஆயிரத்து நூற்று எண்பத்தைந்தாம் ஆண்டு பிறந்தார் ஹயசின்த். கிராக்கோ, பொலக்னா பகுதிகளில் கல்வி கற்ற ஹயசின்த் சட்டத்துறையில் முனைவர் பட்டம் பெற்றார். ரோமை சென்று புனித டோமினிக் அவர்களை சந்தித்த இவர் டோமினிக் தொடங்கியிருந்த புதிய துறவற சபையில் சேர்ந்து கிபி ஆயிரத்து இருநூற்று இருபதாம் ஆண்டு அருட்குருவானார். புனித டோமினிக் அவர்களால் நற்செய்தி பணிக்காக போலந்து நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஹயசின்த் ஃப்ரிசோக் என்னுமிடத்தில் தன் சபைக்காக புதிய இல்லம் ஒன்றை கட்டி எழுப்பி ஆண்டவரின் பணிகளை செய்தார். நற்கருணை ஆண்டவர் மீதும் புனித மரியன்னையின் மீதும் மிகுந்த பக்தியோடிருந்த ஹயசின்த் தன் ஜெபத்தின் வல்லமையினால் மக்களுக்கு பல்வேறு புதுமைகளை செய்தார். போலந்து நாட்டின் கிராக்கோ, பிளாக்கோ, விஸ்துலா போன்ற இடங்களில் தன் சபையின் இல்லங்களை அமைத்த ஹயசின்த் போலந்து நாட்டு மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து அவரது பணிகளை செய்தார். போலந்து மட்டுமல்லாமல் டென்மார்க், ஸ்வீடன், நார்வே போன்ற நாடுகளிலும் நற்செய்தியினை போதித்து ஆண்டவரின் பணிகளை செய்த அருட்தந்தை ஹயசின்த் கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் விண்ணகம் சென்றார். தன் ஆழமான ஜெபத்தின் மூலம் பல்வேறு புதுமைகளை செய்த அருட்தந்தை ஹயசின்த் அவர்களை திருத்தந்தை எட்டாம் கிளமெண்ட் கிபி ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் நாள் புனிதராக உயர்த்தி நீரில் மூழ்கி தத்தளிக்கும் நபர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித ஹயசின்த் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நீரினால் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த ஆன்மாக்களுக்காக ஆண்டவரிடம் உருக்கமாக ஜெபிப்போம்.